வணக்கங்க. இன்றைக்கி ஹோம்மேடு ரெட் வைன் தான் பண்ண போகிறேன். 1 கிலோ கிரேப்ஸ் வாங்கியிருக்கேன். விதை உள்ளது 1 கிலோ வாங்கி நல்லா உதுத்து விட்டு வச்சுருக்கேன். இதில் 1, 2 வீணாக போன பழம்லாம் பொறுக்கி எடுத்துட்டேன். நல்லா சுத்தமான பழமாக இருக்குது. இதில் மஞ்சத்தூள் உப்பும் போட்டு நல்லா 4-5 தடவை வாஷ் பண்ணி எடுத்துடலாம். ஆனால் பூச்சி மருந்து அடிச்சிருப்பாங்க, மேலெல்லாம் வெள்ளை வெள்ளையாக படிஞ்சிருக்கும். அதெல்லாம் போகிற அளவுக்கு 4-5 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது மாதிரி பளிச்சுன்னு எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம கையால் தான் நல்லா மசிச்சு விடணும், நசுக்கி விடணும். நல்லா மேஷராலேயோ இல்லை கிரைண்டர் இது சாரி மிக்சியில் போட்டோ இது மாதிரிலாம் மசிச்சிங்கன்னா ஃபெர்மெண்டேஷன் ஆகாது. கையில் நல்ல ஈஸ்ட் இருக்கிறதுனால தான் இட்லி மாவு தோசை மாவுலாம் கையால் கரைச்சி வைப்போம் இல்லையா, அதனால கையால் நல்லா மசிச்சு பிசைஞ்சாதான் நல்ல ஃபெர்மெண்டேஷன் பர்ஃபெக்டாக கிடைக்கும் நமக்கு. நல்லா பிசைஞ்சு இதை எடுத்து வச்சுட்டு, என்கிட்ட ரொம்ப சின்ன ஜாடியாக இருக்குது, இல்லைன்னா ரொம்ப பெரிய ஜாடியாக இருக்குது, அதனால் ஜாடியில் போட முடியல என்னால். நான் வந்து இன்றைக்கி பிளாஸ்டிக் பாக்ஸில் தான் போட போகிறேன். பாருங்கள், நல்லா மசிச்சு ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பிசைஞ்சு விட்ட கிரேப்ஸில் நம்ம என்னென்ன போடலான்னா, ஒரு மிக்சி கப்பில் கொஞ்சம் ஏலக்காவும் கொஞ்சம் கிராம்பு, பட்டை போடணும். பட்டை தீந்துட்டதுனால நான் ஜாதி பத்திரி போட்டிருக்கேன். இதை போட்டு நல்லா ரொம்ப ஃபைன் பவுடராக இல்லாமல் கொஞ்சம் கரக்கரன்னு கூட அரைச்சிக்கலாம். இது மசியறதுக்காக கொஞ்சம் ஜீனி போட்டு நல்லா அரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இது இல்லாமல் ஒரு குட்டி பீட்ரூட் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். குட்டி பீட்ரூட்டில் பாதி அளவு மட்டும், அதாவது ரெட் ஒயினுக்கு வந்து கலர் நல்லா கிடைக்கணுங்கிறதுக்காக தான் இது கொஞ்சம் கரக்கரன்னு அரைச்சி அதையும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது நம்ம மசிச்சு விட்டோம்ல கிரேப்ஸு, அதை இந்த பாக்ஸில் ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸில் கொட்டியிருக்கேன். கொட்டிட்டு வாசனைக்காக ஏலக்காய், கிராம்பு, பட்டை இதெல்லாம் போடுவோம் இல்லையா, அதை மசிச்சதை அந்த பவுடரையும் போட்டுடுறேன். கலருக்காக ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு பீட்ரூட் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிடுறேன். இப்போ தான் ரெட் ஒயின் வந்து கலர் அழகான கலராக நல்ல கலராக கிடைக்கும். பாருங்கள் என்ன அழகாக அட்ராக்டிவாக இருக்குது பாருங்கள், கலரு நல்லா சூப்பராக இருக்கும். கொஞ்சம் பீட்ரூட் ஊற்றிங்கன்னா கலர் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ 1 கிலோ கிரேப்ஸ்க்கு 1 கிலோ ஜீனி போட்டிருக்கேன். ஆக்சுவலாக இது ஸ்வீட்டாக இருந்ததுனால நான் 3/4 கிலோ ஜீனி தான் போட்டிருக்கேன். கிரேப்ஸ் வந்து நல்லா இனிப்பாக இருந்தது, அதனால் 3/4 கிலோ ஜீனி போட்டால் கரெக்டாக இருந்தது. 1 கிலோ கிரேப்ஸுக்கு 1 லிட்டர் வாட்டர் ஊற்றிருக்கேன், தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த பீட்ரூட் அரைச்சதெல்லாம் நல்லா அலசிட்டு எல்லா தண்ணியும் ஊற்றிருக்கேன். ஊற்றி நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு மூடி பூமிக்கு அடியில் ஒரு 15 நாள் வச்சிங்கன்னா நல்லா பர்ஃபெக்டாக ஃபெர்மெண்டேஷன் ஆகிடும். ஆனால் நான் எனக்கு ஷோல்டர் பெயின் இருக்கிறதுனால தோண்ட முடியல. நான் அதனால் நல்லா டைட்டாக மூடிட்டு 2-3 போர்வை டைட்டாக போர்வை போட்டு நல்லா கட்டிட்டு இருட்டு ரூமில் ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருவேன். ஒரு 15 நாள் இல்லைன்னா 21 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அருமையான ஹோம்மேடு ரெட் வைன் ரெடி ஆகிடும். நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என் குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் சாப்பிடலாம். 0% ஆல்கஹால் தான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.